பீகன்கோடா Railway Station 50 வருஷமாக மூடியே இருக்குது. 50 வருஷமாக ஏன் அந்த ரயில்வே ஸ்டேஷன் மூடியே இருக்குது? அதுக்கு காரணம் அங்கே இருக்க பேய் தான். அங்கே பேய் இருக்குன்னு அங்கே இருக்க மக்கள் நம்புகிறாங்க, ரயில்வே மாஸ்டர்ஸ் நம்புகிறாங்க. அவங்க நம்பினா கூட பரவாயில்ல, கவர்மெண்ட்டே, அதாவது இந்தியன் ரயில்வேவே கவர்மெண்ட் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அங்கே பேய் இருக்குது, அதனால தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் நாங்கள் திறக்காமல் இருக்கோம். அதையும் மீறி ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணும்போது நைட்டில் ஒரு குழந்தை அலற சத்தம், ஒரு பொண்ணு வந்து சிரிக்கிற மாதிரி சத்தம், ஒரு பொண்ணு ஓடுற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க. அந்த ஸ்டேஷனை தான் அடைச்சிட்டாங்க. ஆனால் அந்த வழி போகிற ட்ரெயின் அந்த ட்ராக்ல போகும் பார்த்தீங்களா, போகும்போது கூட மக்கள் என்ன பண்ணுவாங்களாம், ஜன்னல் கதவெல்லாம் சாத்திப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னாலே ரொம்ப பயம். அங்கே இருக்க ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் வேணாம் எங்களுக்கு, இதை இழுத்து மூடிடுங்க, இங்கே பேய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு இந்தியன் ரயில்வேவுமே அதை தான் காரணமாக சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பேய் இருக்க காரணத்தினால நாங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷனை மூடி வச்சிருக்கோம். கவர்மெண்ட்டே பேய் இருக்குன்னு சொல்லி ஒரு ரயில்வே ஸ்டேஷனை மூடி வச்சிருக்காங்கன்னா அங்கே உண்மையாகவே பேய் இருக்குமா, அந்த பேய் எதனால் அங்கே வந்திருக்கும் அப்படின்ற பேயை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேயை பற்றி. நான் உங்கள் Viji, Viji talks.
Didn't even get to cross.
Begunkodar railway station வந்து 1960ல் வந்து அங்கே லோக்கலில் ஒரு ராணி இருப்பாங்க தெரியுமா. 1960ல் கவர்மெண்ட்டே இருந்தால் கூட ராணி ஆட்சியுமே இருக்கும், ராணி ராஜா அந்த ஆட்சியுமே இருக்கும். அந்த மாதிரி ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஒரு ராணி தான் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வேணும், எங்கள் ஊருக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வராங்க. ரொம்ப நாள் வந்து கவர்மெண்ட்டை போராடி தான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா அங்கே ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வராதுன்னா அது வந்து ஒரு ரிமோட் ஏரியா, ரொம்பவும் உள்ள இருக்க ஏரியா, வெஸ்ட் பெங்காலில் இருக்க பீகன்கோடா. அப்படி முயற்சி பண்ணி அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வந்துட்டாங்க. 1960ல் அந்த ரயில்வே ஸ்டேஷன் அங்கே வந்துருச்சு. 1960க்கு அப்புறம் ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டர் மாறி வராங்க. அந்த மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் மாறி வரும்போது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் அங்கே வந்து அந்த அளவுக்கு நிறைய ட்ரெயின்ஸ்லாம் வராது. காலைல ஒரு ட்ரெயின், நைட் ஒரு ட்ரெயின், அந்த மாதிரி எப்போது ஒரு ட்ரெயின் தான் வரும். பயங்கரமாக பெரிய கட்டடம்லாம் கிடையாது, சும்மா ஒரு சின்ன ஸ்டேஷன். அதுவும் 1960s டைம்லனா ரொம்ப ஒரு சின்ன கட்டடம் தான், அந்த அளவுக்கு பெரிய ஸ்டேஷனும் கிடையாது. அங்கே ஒரே ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தான். அவர் வந்து மத்தியான டைமில் படுத்திருக்கும்போது திடீர்னு ஒரு பொண்ணு ஸ்பீடாக ஓடி வராங்க. ஸ்பீடாக ஓடி வராங்க, ஓடிடுறாங்க. அவர் பார்க்குறாரு, ஏன் அந்த பொண்ணு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டார். மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் அதே மாதிரி அந்த பொண்ணு ஓடி வராங்க, அதே மாதிரி ஓடிடுறாங்க. அப்பவும் என்ன ஓடுறாங்க அப்படின்னு, ஏமா ஓடுற அப்படின்னு கேட்டுட்டு சரி எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு படுத்துட்டார். இதே மாதிரி அகெயின் மூணாவது வாரமும் நடக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணு ஓடி வராங்க. இவர் என்ன இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் பார்க்குறாரு. பார்த்தா ஸ்பீடாக ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. இந்த பொண்ணு அந்த ட்ரெயினுக்கு ஈக்குவலாக ஓடிட்டே இருக்காங்க. ட்ரெயினும் பொண்ணும் ஓடிட்டே இருக்கும்போது இவர் ஸ்டேஷன் மாஸ்டர் நில்லுமா நில்லுமான்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, ட்ரெயினுக்குள்ளாரையே வந்து குதிச்சிடுறாங்க. குதிச்சா கூட அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே ஆகலை. ட்ரெயின் வந்து அந்த பொண்ணை ஏற்றிட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த பொண்ணு ட்ரெயினையும் தாண்டி ட்ரெயினுக்குள்ளார பூந்து வெளியில் போயிடுச்சு.
போனதுக்கப்புறம் இவர் வந்து ஊர் மக்கள்கிட்டலாம் சொல்கிறாரு, இங்கே வந்து பேய் இருக்குது, நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள் வந்து நம்பலை. பேயெல்லாம் இருக்காது, நீங்கள் வந்து சரியாக தூங்கியிருக்க மாட்டீங்க, தூக்கத்தில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி சொல்லும்போது அடுத்தடுத்த வாரமும் அவர் அதை சொல்லிட்டு இருக்காரு. பொதுமக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் பயமும் வருது. அந்த டைமில் இவர் பக்கத்தில் தங்கியிருக்கிறாரு. தங்கியிருக்கிற இடத்துல மொத்தமாக இவர் குடும்பத்தோடு இவர் வந்து இறந்தும் போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் மக்கள் ரொம்பவும் பயப்படுறாங்க, உண்மையாகவே இங்கே பேய் இருக்கு போல அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வராரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர், எல்லாருமே வந்து இதே கதையை சொல்கிறாங்க. இதே கதையை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த இதை சொல்லி அவருக்கு கொடுக்கவே இல்லை, வேறு இடத்துக்கு வேலை கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா ரிசைன் பண்ணுறாரு. வேலையே ரிசைன் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அவருக்கு அந்த பேய் பயம் இருக்குது. அப்போ தான் வந்து பொதுமக்கள் ஒன்று வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணு வந்து இதே மாதிரி ட்ரெயினில் விழுந்து இறந்து போகிறாங்க, அந்த பொண்ணு தான் இந்த பேயாக வராங்க, அந்த பொண்ணு தான் எல்லாரையும் பயமுறுத்துறாங்க அப்படின்னு பொதுமக்கள் அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பேய் வந்து உண்மையாகவே இருக்குது, நாங்கள் கேட்டு கொண்டு வந்த இந்த ஸ்டேஷன் தான், நாங்கள் எங்களுக்கு வேணும்னு கேட்டு கொண்டு வந்த ஸ்டேஷன் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நைட் டைமில் வந்து ஒரு குழந்தை அலற மாதிரி இருக்குது, யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்குது, இந்த பொண்ணு ஓடுற மாதிரி இருக்குது, வர ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாமே அதே தான் சொல்கிறாங்க, அதனால இங்கே எங்களுக்கு ஸ்டேஷன் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து யாரையாவது வந்து இங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணால் கூட எனக்கு வேலையே வேணாம்னு சொல்லிட்டு எழுதி தந்துட்டு போகிற அளவுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்காங்க. அந்தளவுக்கு எல்லாருக்குமே பயம் வந்துருச்சு. கொஞ்சம் நாளடைவுக்கு அப்புறம் மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க, ஸ்டேஷனை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷமாகுது, 10 வருஷமாகுது, 50 வருஷம் ஆயிடுச்சு. 50 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து மம்தா பானர்ஜி வந்து நம்ம வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரயில்வே மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக இதை வந்து ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா அவங்க வந்து இந்த பேய் பூதம் அதுக்கெலாம் வந்து பெருசாக பயப்பட மாட்டாங்க. அவங்க இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன், என்னதான் பேய் இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனும் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமும் இங்கே வந்து இந்த சோலார் லைட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணுறாங்க. செட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அதெல்லாம் உடஞ்சிருக்கு. மறுபடியும் மக்கள் பயப்படுறாங்க, எங்களுக்கு இது வேணாம், இங்கே உண்மையாகவே பேய் இருக்குது. இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் கூட பயப்படுறாங்க, இல்லை பேய் இருக்குது, நாங்கள் இதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்தா பானர்ஜி வந்து இது என்னன்னு வந்து நம்ம வாட்ச் பண்ணணும், இது வந்து பேயெல்லாம் இல்லை, வேறு யாரோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு எல்லாரையும் வந்து நியமித்து வாட்ச் பண்ணுறாங்க. வாட்ச் பண்ணும்போது தான் தெரியுது, நைட்டில் வந்து இந்த ஊரில் இருக்க பொதுமக்களே தான் இங்கே வந்து இந்த மாதிரி சிரிக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இதை வந்து வேறு மாதிரி விஷயங்களுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து இல்லீகலாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே பேயும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஓப்பன் பண்ணி இங்கே பேயெல்லாம் இல்லை, இந்த மக்கள் தான் ஏதோ தப்பு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணால் கூட இங்கே வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் இல்லை, லைட்ஸ் இல்லை, அதாவது கரண்ட் இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்துட்டு தான் இருக்குது.
ஏன் அப்படின்னா அந்த பேய் ஸ்டோரினால தான் இந்த அளவுக்கு அந்த ஸ்டேஷன் ஒரு பேய் இருக்குது அப்படின்னு ஒரு சொல்லி ஒரு கதையை கட்டி விட்டதால் 50 வருஷமாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் மூடியே இருந்திருக்கு. இன்னொன்று, அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் குடும்பத்தோடு இருந்தார்ல, அது வந்து ஏதாவது வேற ஒரு இன்சிடெண்ட்டாக கூட இருக்கலாம். அந்த டைமில் அவர் இறந்தோடனே இதை இதோட கனெக்ட் பண்ணி கதையாக கட்டி பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. ஏன்னா ஒரு கதை நம்ம சொல்லணும், ஒரு சின்ன விஷயம் நம்ம இங்கே பேசுவோம் பேய் இருக்குன்னு, அங்கே அந்த ஒரு 4 பேர் தாண்டி அது வேறு ஊருக்கு போகும்போது அது வேற ஒரு கதையாகவே மாறி போயிடும். பேய் ஸ்டோரி அப்படின்னாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நிறைய பேருக்கு கேட்குறதுக்கு. அதனால் வந்து கதையை வந்து வேறு மாதிரிலாம் மாற்றி விட்ருவாங்க. நான் வந்து பேய் கதையெல்லாம் பேசணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பேய் இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது இந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குது அப்படின்னா உட்காந்து கேட்டுகிட்டு இருப்பேன். அதே மாதிரி நைட் டைமில் உட்காந்து பேய் படம் வந்து யாரெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி நைட்டில் வந்து பேய் படம் பயப்படவே மாட்டேன், உட்காந்து பார்த்துட்டு தான் இருப்பேன். பேய் வந்து இருக்கா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அது கட்டுக்கதை தான் நினைக்கிறேன். பேயெல்லாம் அந்தளவுக்கு இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும், உண்மையாகவே பேய் பார்த்தது, பேய் பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பாங்க, பேய் ஸ்டோரிஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.